எல்லோருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நமது ஜாதகத்தில் ரெண்டாம் ஸ்தானத்தில் செவ்வாயும் 10ஆம் ஸ்தானத்தில் சனியும் இருந்தால் நம்ம எந்த மாதிரி பரிகாரம் பண்ணணும், எப்படி கொண்டு போகணுங்கிறத இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். கேரளா MRK குரு ஜோதிஷாலயத்தின் வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு பதிவை தொடர்கிறேன். 2 10 செவ்வாய் சனி இருந்தால் நமக்கு தனஸ்தானமும் தொழில் ஸ்தானமும் கொஞ்சம் போராட்டமாக இருக்கும், அங்கேயும் இங்கேயும் அலைச்சலாக இருக்கும். தனம் வர்றதுக்கு கொஞ்சம் நமக்கு கஷ்டமாக இருக்கும். தொழில் புதிய சொந்த தொழில் பண்ணுற மாதிரி இருந்தோம்னா சொந்த தொழில் ஒரு நாளைக்கு வருமானமும் ஒரு நாளைக்கு வருமானம் இல்லாத சூழ்நிலையும், நம்ம அலுவலக பணிக்கு போகிற மாதிரி இருந்தாலும், கம்பெனி வேலைகளுக்கு போகிற மாதிரி இருந்தாலும், அலுவலக வேலைக்கு போகிற மாதிரி இருந்தாலும் நமக்கு மேலதிகாரிகளுடைய தொந்தரவுகளும் இருக்கும். அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையிலிருந்து நம்ம விடுபட்டு வர அதுக்குண்டான வழிபாடு என்ன? அந்த மாதிரி சூழ்நிலையிலிருந்து விடுபட அதுக்குண்டான வழிபாடு நம்ம இப்போ சொல்ல போகிறோம். அப்போ ரெண்டாம் பாவங்கிறது தனஸ்தானமும் 10ஆம் பாவங்கிறது தொழில் ஸ்தானமும். அப்போ கர்மஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் இருந்தாலும் தனஸ்தானத்தில் நமக்கு செவ்வாய் பகவான் இருந்தாலும் நம்ம செய்ய வேண்டிய வழிபாடு நீலகண்டேஸ்வரர் அன்னபூர்ணி தாய் வழிபாடு. நீலகண்டேஸ்வரர் அன்னபூர்ணி தாய் வழிபாடு. நீலகண்டேஸ்வரர் அன்னபூர்ணி தாய் வழிபாடு நம்ம எடுத்தோம்னா நமக்கு முன்னேற்றம் வரும். அதே போல் மலை மேல் இருக்கும் முருகன் வழிபாடும், மலை மேல் இருக்கும் முருகன் வழிபாடும், கருப்புசாமி வழிபாடும், கருப்புசாமி வழிபாடு இதெல்லாம் நமக்கு நல்லதை தரும். நம்ம ஏதாவது ரோட்டோரமாக இருக்கிற காவல் தெய்வத்துடைய, நம்ம ரோட்டோரமாக இருக்கிற காவல் தெய்வத்தை ஏதாவது ஒரு கோவிலை நம்மளுடைய சார்பாக நமக்கு முடிஞ்ச பூஜையை கொடுத்து எடுத்து நடத்தலாம். இல்லைன்னா அந்த கோயிலுக்கு உண்டான நிதி உதவி ஏதாவது பண்ணி அந்த கோயிலுக்கு ஏதாவது பலி பூஜை கொடுத்து நம்ம கும்பிட்டுட்டு வரலாம். அந்த மாதிரி வழிபாடு பண்ணுறப்பவும் நமக்கு இந்த ரெண்டாம் பாவகத்தில் செவ்வாயும் 10ஆம் பாவகத்தில் சனியும் இருக்கிற போது வரக்கூடிய இடைஞ்சல்களை மாற்றித்தரும் இந்த வழிபாடு, மாற்றித்தரும். இந்த வழிபாடு பின்பற்றவங்க பின்பற்றி நல்ல முறையில் பலன் பெற வேண்டி உங்களால் நானும் என்னால் நீங்களும் என்றும் நன்மையடையும் பாக்கியத்தை இறைவன் தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு மீண்டும் இன்னொரு பதிவில் நாம் சந்திப்போம்.